பொய் கூசாமல் பேசுவார். அதில் ஒரு ரெண்டு பொய்யை மட்டும் சொல்கிறேன். நூற்றி எட்டு பேர் மாவட்ட செயலாளர்கள், அதில் நூற்றி எட்டு பேரில் அவ்வளோ பேருக்கும் சொல்லி ஐயா கூட்டுற கூட்டத்துக்கு போவார். என்னைக்கு பாது எத்தனை நாளுக்கு? சுமாரா பதினாலாம் தேதி. அதுக்கு எட்டு பேர் தான் இங்கே வந்தான். மீதி நூறு பேருக்கு இவரே ஃபோன் பண்ணி, நேரடியாக ஃபோன் பண்ணி போவாதீங்க. என்ன போ ஏன் ஏன் எப்போ என்னை அடிப்படை உறுப்பிலிருந்து எடுக்க போகிறார் ஐயா, என்னை அடிப்படை உறுப்பினரிலிருந்து எடுக்க போகிறார்னு ஒரு பொய் சொன்னதும் அவன் நின்ட்டான். நூறு பேர், எட்டு பேர் தான் வந்தான். அன்னைக்கே நான் செத்து விட்டேன். நூறு பேர் வந்து நான் போட்டவன் நூறு பேர். அதான் எம்ஜிஆர் பாடுவான் பாடுவான் அதில் ஒரு பாட்டு அவர் பாடுவார். என்ன பாடுவார்? நான் செத்து பிழைத்த வேண்டாம் அப்படின்னு. அந்த மாதிரி நான் மறுநாள் பழச்சிட்டேன். நான் உயிரோடு இருக்கிறதுக்காக தான் அந்த நீச்சல் குளத்தில் போய் நீச்சல் அடித்தேன். செத்து பழச்சிட்டேன் போங்கப்பான்னு. இது ஒரு பொய். அடிப்படை உறுப்பிலிருந்து நீ நீ நீக்க நீக்கு நீக்குவாருன்றது கற்பனை கூட செய்ய முடியாது இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், கற்பனை செய்ய முடியுமா? இது உலகம் ஏற்றுக்குமா, கட்சி ஏற்றுக்குமா, மக்கள் ஏற்றுக்குமா? ஒரு பொய். இன்னொரு பொய், நேற்று சமூக ஊடக பேரவை கூட்டம், அதில் அந்த கூட்டத்துக்கு ஆ ஆ எத்தனை அடி அடுப்பா? எத்தனை பேர்? ஆறு பேர் வச்சிருக்காரு ஐயா அடிக்கிறதுக்கு. யார் சமூக ஊடகத்தில் தவறு தவறாக போட்டவங்க சில பேரை, சிவபிரகாசம், அப்புறம் இந்த தலைவர் ஜி கே மணி ஐயா என்னையும் இந்த இவர் தவறு தவறாக சில பேர் சில பேர் போட்டானுங்க. போட்டவனில் ஒருத்தன் வரல, மீதி பேர்லாம் வந்தான். நேற்று நூறு பேருக்கு மேலே வந்தான். அதுக்கு அந்த கூட்டத்துக்கு ஆள் வச்சு ஆறு பேர் வச்சு அடிக்க போகிறாரு.
இது எப்படி இது? உங்களை எல்லோரும் இந்த கா எந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டம், இப்போ முப்பத்தி எட்டு, முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கும் போய் அவங்களோடு கூட உட்காந்து சாப்பிட்டு விட்டு அளவலாவி பத்திரிகையாளரோட நண்பர்களோடு அளவலாவி வந்த நான் இந்த மாதிரி எங்கேயாவது அடிக்கிற அடிதடியில் நான் போனதும் கிடையாது, வந்ததும் கிடையாது. இப்படி ஆறு பேரை வச்சிருக்காரு அடிக்கிறதுக்கு போல அப்படின்னு. ஆனால் நூறு பேர் வந்துட்டாங்க, ஒரு ஆள் தவிர.